இப்போ சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாதிரி எல்லையை மீறி உன்னோட வாப்பாவோட பேசக்கூடாது, உம்மாவோட பேசக்கூடாது, நானோட பேசக்கூடாது, அவரோ தனக்கு தகுதி இல்லாத உரிமை இல்லாத விஷயங்களை எல்லாம் சட்டமாக போடு. குடும்ப உறவை முறிக்கும் ரைட்ஸ், அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? அல்லாஹ் உன்னை சேர்ந்து வாழ சொல்றான், அதை பிரிஞ்சு வாழுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் வைக்குது? எனவே சகோதரர்களே, தனக்கு தகுதி இல்லாததுல என்ன செய்யக்கூடாது? ஏதாவது மார்க்க ரீதியாக சேர்ந்து வாழ்வதில் முரண்பாடுகள் பிழைகள் இருக்குமானால், அதாவது விபரீதங்கள் இருக்குமானால் அப்ப கணவன் அட்வைஸ் பண்ணலாம். இப்படி அங்க போறதால உங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்குன்னு அட்வைஸ் பண்ணலாம். இல்லாம குடும்ப உறவைகளை முறித்து வாழுமாறு கட்டளை பிறப்பது என்பது நீ நரகத்துக்கு போன்று சொல்ற அடையாளம் தான். ஏன் நபி அவங்க சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், குடும்ப உறவை முறித்து வாழ்பவன் சுவனம் செல்ல மாட்டான்டாங்க. சுவனம் செல்ல மா இது எவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கை. எனவே இந்த எச்சரிக்கையை நான் கவனத்துல கொள்ளாம உமாவோட பேசக்கூடாது வாப்பாவோட பேசக்கூடாதுன்னு மனைவிக்கு சட்டம் போட்டா இது எவ்வளவு பெரிய பாவம் சகோதரர்களே. எனவே இந்த ரைட்ஸ் இல்லை. இந்த ரைட்ஸ் என்ன? இந்த விஷயத்துல மனைவி மாறு செய்தாலும் அவள் குற்றவாளி அல்ல. மாப்பிள்ளை பேசக்கூடாதுன்னு பேசி சட்டம் போட்டு வச்சுக்காரு, அவ களவுல பேசினான்னு வைங்க, அவ குற்றவாளி அல்ல. ஏன்? இந்த மாப்பிள்ளை போட்ட சட்டம் இருக்குதே, இது அல்லாட சட்டத்தை மீறிய சட்டம். எனவே நபி அவங்க சொல்லிட்டாங்க, அல்லாவுக்கு மாறு செய்யும் விடயத்தில் எவருக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டாம்னாங்க. அல்லாஹ்க்கு மாறு செய்யும் விடயத்தில் எவருக்கும் கட்டுப்பட வேண்டாம். இப்ப மாப்பிள்ளை வந்து தொழக்கூடாதுன்னு பொண்டாட்டிக்கு